ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நேற்று ஒரு கஸ்டமர் கடைக்கு வந்திருந்தாங்க. நான் கொக்கி எல்லாமே வைப்பேன், வேணும்னா நீங்கள் என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லி நானுமே ஒரு ப்ளவுஸை எடுத்து அவங்கக்கிட்ட வைக்க சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு எடுத்ததுமே ஒரு துணியில் வைக்க சொல்லிட்டு கூட ப்ளவுஸில் வந்து வைக்க சொல்லியிருக்கலாம். நான் வந்து மறந்தாப்புல சரி ப்ளவுஸ்லேயே வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கொக்கி, அந்த கொக்கி பாக்ஸு, நூல், சிசர் எல்லாமே அவங்கக்கிட்ட நான் கொடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு கொக்கி வந்து எனக்கு வச்சு காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் வந்து அந்த 5 கொக்கியுமே எந்த இடத்துல வைப்போங்கிறத அது வந்து தனித்தனியாக மார்க் பண்ணி கொடுத்துருந்தேன். அந்த தையலை ஒட்டி வைக்காமல் தையல்ல இருந்து ஒரு நூல் கேப்பில் கொஞ்சம் கீழே இறக்கி அந்த இடத்துல வந்து லைன் போட்டு அந்த கஸ்டமர்கிட்ட வந்து நான் கொடுத்துருந்தேன். அவங்களுமே ஒரே ஒரு கொக்கி பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி மெத்தடில் வச்சுட்டாங்க. நான் எப்போதுமே எப்படி வைப்பேங்கிறது என்னோட கஸ்டமர் எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி வைக்காமல் வேறு மாதிரி வச்சுட்டாங்க. அவங்க எப்படி வச்சாங்கன்னா அந்த வளையத்தில் அந்த ரவுண்டு ஃபுல்லாக அடைச்சி, இந்த ரவுண்டு ஃபுல்லாக அடைச்சி, இந்த மூலையில் அந்த மூலையிலையும் வச்சு அப்படியே அங்கனங்கன்னு அந்த நூல் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினிஷிங் இல்லாமல் பிசுறு தட்டுனுச்சு. அதுக்கப்புறமா அந்த ஒரே ஒரு வளையத்தவே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கொக்கியவே பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமர் வந்து 15 நிமிஷம் டைம் எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் நானுமே பார்த்து இங்கே காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க காமிச்சாங்க. கொஞ்சம் ஃபினிஷிங் வந்து சரியில்லாமல் தான் இருந்தது. சரி ஓகே, இந்த ப்ளவுஸ் வந்து அப்படியே இருக்கட்டும், ஃபஸ்ட்டு வந்து நான் துணியில் வந்து உங்களுக்கு தச்சு தர்றேன், இதில் வந்து ஒரு 5 கொக்கி 6 கொக்கி நீங்கள் வீட்டில் போய் வச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நான் வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சி விட்டுட்டேன். ஆனால் அவங்களுக்கு கொக்கியே வைக்க தெரியல. ஆனால் என்கிட்டயே பேரம் பேசுகிறாங்க. ஒரு கொக்கிக்கு 1 ரூபா வீதம், 10 கொக்கிக்கு 10 ரூபா நீங்கள் தரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே வந்து ஒரு கொக்கி, ஒரு ப்ளவுஸுக்கு கொக்கி வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஃபினிஷிங் நல்லா இருக்கணும், அதிக ப்ளவுஸுக்கு வச்ச experience இருக்கணும். எதுவுமே இல்லாமல் நானும் வீட்டில் சும்மா தான் இருக்கேன், நானும் கொக்கி வைப்பேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வர்றாங்க. வைக்கிறது பெருசு கிடையாது, அதை வந்து தரமாக சூப்பராக பொறுமையாக வச்சு கொடுக்கணும். ஓகேங்களா? சம்பாதிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. எல்லாருமே காசுக்கு ஆசைப்பட்டு தான் வர்றாங்களே ஒழிஞ்சு அந்த கொக்கியை வந்து தரமாக ஃபினிஷ் பண்ணி வச்சு கொடுக்கணும்னு யாருமே நினைக்க மாட்டேங்கிறாங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் எல்லாருமே லைக் பண்ணுங்கள். அதுலேருந்து நான் வந்து கொக்கி வைக்க இப்போ வெளியில் வந்து கொடுக்க போகிறதே கிடையாது. ஒரு 2 மணி நேரம் டைம் ஒதுக்கி நானே வச்சுக்கலாம்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து அடுத்தவங்கள்ட்ட கொக்கி வைக்கவே எனக்கு பிடிக்காது. ஓகேங்களா? அதனால் நானே 2 மணி நேரம் டைம் ஒதுக்கி வைக்க போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள்.